Top news.
ஜெயலலிதாவின் இடத்தை நிரப்பவே ஆர் கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் TTV dinakaran போட்டியிடுகிறார் என்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். ஆர் கே நகர் தொகுதிக்கு ஏப்ரல் பன்னிரண்டாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தொகுதியில் சசிகலா அணி சார்பில் அதிமுக அம்மா என்ற கட்சியில் தொப்பி சின்னத்தில் TTV dinakaran போட்டியிடுகிறார். ஓ பி எஸ் அணி சார்பில் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா என்ற கட்சியில் மின்கம்பம் சின்னத்தில் மதுசூதனன் போட்டியிடுகிறார். திமுக சார்பில் மருது கணேஷும், பாஜக சார்பில் கங்கை அமரனும், நாம் தமிழர் கட்சி சார்பில் கலைக்கோட்டுதயமும், எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை சார்பில் தீபாவும் போட்டியிடுகின்றனர். கடந்த மார்ச் பதினாறாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. முதல் நாளில் சுயேட்சைகள் ஏராளமானோர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். நேற்று முன்தினம் திமுக வேட்பாளர் மருது கணேஷ் வேட்புமனு தாக்கல் செய்தார். கடைசி நாளான நேற்று மதுசூதனன், TTV dinakaran, Deepa உள்ளிட்டவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். வியாழக்கிழமை மாலை மூன்று மணியுடன் வேட்புமனு தாக்கல் முடிவடைந்தது. நூற்று இருபத்தி ஏழு பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.